விசேடமாக கடந்த ஜனவரி முதலாம் திகதி எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் கிளீன் sri lanka வேலை திட்டத்தை அறிமுகப்படுத்தினார்கள். அந்த கிளீன் sri lanka என்கின்ற வேலை திட்டம் என்பது வெறுமனே நாட்டை அழகுபடுத்துவது மாத்திரமல்ல, தூய்மைப்படுத்துவது மாத்திரமல்ல, கிளீன் பண்ணுவது மாத்திரமல்ல, அது ஒட்டுமொத்தமான கடந்த பொது தேர்தலில் மக்கள் வழங்கிய ஆணை வரலாறு காணாத எழுபத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு வரலாறு காணாத வெற்றியினை யாழ் மாவட்டம் அல்லது வடகிழக்கு மாகாணத்தில் தமிழ் மக்கள் எங்களுக்கு பெற்றிருக்கிறார்கள். முதலாவது விஜயத்தை இன்றைக்கு வடக்கை நாங்கள் தெரிவு செய்ததற்கான முக்கியமான காரணம் இருக்கின்றது. நேற்று முதல் நாள் வவுனியாவிலும், அதன் பிறகு கிளிநொச்சி முல்லைத்தீவுக்கான சந்திப்பும், அதன் பிறகு இன்று யாழ் மாவட்டத்திற்கான சந்திப்பும் இடம்பெறுகின்றது. அப்போ இந்த சந்திப்பு போது நாங்கள் இருக்கின்ற போலீஸ் அதிகாரிகளை சந்தித்து அவர்களுக்கு நாங்கள் முதலில் சொல்ல ஒரு விடயம் இருக்கின்றது, வேறு எதுவுமல்ல. கடந்த ஜனாதிபதி தேர்தல் பொது தேர்தலின் போது இலங்கையில் இருக்கின்ற மக்கள் மிக தெளிவான ஒரு மக்கள் ஆணையை வழங்கியிருக்கின்றார்கள். அந்த மக்கள் ஆணை என்பது தமிழ், சிங்கள, முஸ்லிம் பேதங்கள் என்று, வடக்கு கிழக்கு தெற்கு பேதங்கள் என்று முழு நாட்டு மக்களும் தேசிய மக்கள் சக்தியை அரவணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த அரவணைப்பின் பொழுது அவர்களுக்கு இருந்த எதிர்பார்ப்புகள் வேறு எதுவுமல்ல, நல்லது ஒரு நாட்டை, ஒரு அழகிய நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு. அப்போ அந்த நோக்கத்தை நிறைவு செய்கின்ற முகமாக எங்களுடைய அரசியல் செயற்பாடுகள் அனைத்தையும் நாங்கள் முன்னெடுக்கின்ற போது அந்த செயல்பாடுகளில் விசேடமாக மக்களோடு நேரடியாக தொடர்பாடலில் இருக்கின்றவர்கள் கூடுதலாக போலீஸ் திணைக்களமாகும். அப்போ அந்த வகையில் தான் நாங்கள் வடக்கில் போலீஸ் திணைக்களத்தை தெரிவு செய்திருக்கின்றோம் முதலில். அப்போ அதன் பொழுது விசேடமாக கடந்த ஜனவரி முதலாம் திகதி எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் கிளீன் sri lanka வேலை திட்டத்தை அறிமுகப்படுத்தினார்கள். அப்ப அந்த அறிமுகப்படுத்திய அந்த வேலை திட்டத்தை முற்று முழுமையாக கூடுதலான பங்களிப்பினை வடக்குக்கு செலுத்த வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம், குறிக்கோள். அப்போ அந்த குறிக்கோளை எய்வதற்கான செயற்பாடுகளையும் நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். அந்த கிளீன் sri lanka என்கின்ற வேலை திட்டம் என்பது வெறுமனே நாட்டை அழகுபடுத்துவது மாத்திரமல்ல, தூய்மைப்படுத்துவது மாத்திரமல்ல, கிளீன் பண்ணுவது மாத்திரமல்ல, அது ஒட்டுமொத்தமான இலங்கையை கட்டியெழுப்புகின்ற உடல் ரீதியான, உள ரீதியான அனைத்து விதமான கருத்தியல் சமூக செயற்பாட்டு தளங்களிலும் இருந்தும் இவைகளை முன்னெடுக்கின்ற வேலை திட்டமாகும். அப்போ அந்த வேலை திட்டத்திற்கு போலீசாருடைய உதவியை பெற்றுக்கொள்வதற்காகவே இன்று அதற்குரிய அமைச்சர் போலீஸ் மாதிபர் அவர்கள் வருகை தந்தார்கள். அப்போ அதன் பொழுது நாங்கள் இங்கு இருக்கின்ற போலீஸ் நிலையங்களில் இருக்கின்ற குறைபாடுகளை கேட்டு அறிந்து கொண்டோம். அவைகளை எதிர்காலத்தில் நிவர்த்தி செய்வதாகவும் அமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். போலீசார் முகம் கொடுக்கின்ற பிரச்சனை, அதே போன்று இன்றைக்கு மக்கள் பொதுமக்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனை, பொதுமக்கள் முகம் கொடுக்கின்ற சவால்கள், இவைகளை நாங்கள் மேலும் மேலும் விடயங்களை அடிப்படையாக இருந்து கூற தேவையில்லை. அனைத்து பிரச்சனைகளையும் நல்ல முறையில் இனம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அந்த இனம் கண்டு கொண்ட பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். எடுப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் இந்த விஜயமானது ஒரு புறத்தில் போலீசாருடைய பிரச்சனை, அதன் மூலமாக பொதுமக்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனை, அதே போன்று இவைகளை தீர்ப்பதற்கான கிளீன் sri lanka வேலை திட்டம் சம்பந்தமான பிரச்சனை, அவைகளை நடைமுறைப்படுத்துவது சம்பந்தமான பிரச்சனை, அதே போன்று இருக்கின்ற போலீஸ் நிலையங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, போலீஸ் கட்டடங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அவைகள் அதை வாகனங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அனைத்து பிரச்சனைகளையும் நல்ல முறையில் கேட்டறிந்து கொண்டு அவைகளை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்காகவே நாங்கள் விசேடமாக இங்கு வருகை தந்தோம். அப்போ அந்த வருகை தருகின்ற போது நாங்கள் மீண்டும் வலியுறுத்துகின்ற ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால் வேறு எதுவுமல்ல, கடந்த பொது தேர்தலில் மக்கள் வழங்கிய ஆணை வரலாறு காணாத எழுபத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு வரலாறு காணாத வெற்றியினை யாழ் மாவட்டம் அல்லது வடகிழக்கு மாகாணங்கள் இருக்கின்ற தமிழ் மக்கள் எங்களுக்கு பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். அப்போ அந்த வகையில் அவர்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவு செய்கின்ற, அதற்கான நிறைவு செய்வதற்கு அடித்தளம் இடுகின்ற ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதில் எங்களுடைய எதிர்பார்ப்பு. அந்த வகையில் இருந்து கொண்டு தான் நாங்கள் விசேடமாக கிளீன் sri lanka வேலை திட்டத்தின் மூலமாக அனைத்தையும் புனரமைக்கின்ற, அனைத்தையும் ஒரு புத்தாக்கம் செய்கின்ற, அதிலும் கூடுதலாக வடகிழக்கு பிரதேசங்களுக்கு முன்னுரிமை அளிக்கின்ற ஆண்டாக இதை மாற்றிக்கொள்வதற்கான நடவடிக்கைகள் எடுத்திருக்கின்றோம். அதற்கு போலீசாருடைய முழுமையான ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்வதற்கும், அவர்களுடைய குறை நிறைகளை நிவர்த்தி செய்து கொள்வதற்கும், அவர்களுக்கும் இடை அவர்களுக்கும் மக்களுக்கும் இடையில் காணப்படுகின்ற முரண்பாட்டு உடன்பாட்டான பிரச்சனைகளையும் நல்ல முறையில் விரிவாக்கிக் கொள்வதற்கும், அதற்கான உரையாடல்களை எதிர்காலத்தில் செய்வதற்கும் ஏதுவான நடவடிக்கைகள் எடுப்பதற்காகவே நாங்கள் இன்று இந்த சந்திப்பை செய்திருக்கின்றோம். அது அந்த சந்திப்புகள் அனைத்துமே மிகவும் மிக வெற்றிகரமான சந்திப்பு.
அந்த வெற்றிகரமான சந்திப்பினை மேலும் மேலும் எதிர்காலத்தில் தொடருவதற்கான நடவடிக்கையினை நாங்கள் எடுத்திருக்கின்றோம்.